குவைத்தில் இருக்கிற நீங்கள் வந்து என்ன ஹெல்ப் பண்ண நினச்சா இவரை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது எனக்கு தாங்க. அதாவது இவரை பற்றின வீடியோஸ் நான் நிறைய போட்டுக்கிறேன். இவரை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும், இவர் எப்படிப்பட்ட ஒரு கள்ளன்னு சொல்லி. இவரை மட்டுமே இல்லை, இவரோட கூட பெரிய ஒரு நெட்வொர்க் ஒன்று இருந்துச்சு. ஒரு கேர்ள் ஒன்று இருந்தா, அவள் வந்து எங்கள்கிட்ட ஊர் தான். அவள் பற்றி அவவும் அவளோட நம்பரும் வேலை செய்தில்லை. அவள் கோல் அடித்து அவளோட நம்பரும் வேலை செய்தில்லை, அவவும் ப்ளாக் பண்ணிட்டா. ஆனால் மெயின் வந்து இவர் தான். இவர் மூலம்தான் அவள் ஆட்கள் எடுத்து கொடுத்து எல்லார காசையும் களவாண்டு ஒருத்தர்கிட்ட இருநூறு டினார் இருநூற்றி ஐம்பது டினார் எடுத்துக்கிறாங்க. அந்த வீடியோலாம் நான் நிறைய போட்டேன், நான் நிறைய போட்டேன், நிறைய ஆதரவு கிடைச்சிச்சு எனக்கு. ஆனால் இவரை பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ஒரு நாலு மாதமாக இவர் எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறாருன்னு தெரியாது. இவர் ஒருவேளை போலீஸில் பிடிபட்டு ஜெயிலுக்கு கேட்கிறாரா, இல்லை வேற எங்கே நாட்டுக்கு சரி போய்த்தாரா அப்படின்னு எதுவுமே தெரியாது. இவர் சம்மந்தமான இவர் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன் நான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அழுறாங்க அவங்க, அண்ணா மன்னிச்சுக்கோங்க அண்ணா, சத்தியமாக எனக்கு தெரியாது அண்ணா, இவரை ஃபோன் வேலை செய்தில்லை, அப்படி இப்படி, நானும் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா கட்டுறேன் கோர்ட்ஸில் இவர் வாங்கின கடன், என்னால் என்னென்ன செய்ய முடியும்னு கேட்குறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் கேட்குற வந்து இவரை பற்றி யாராவது தகவல் கிடைச்சா இவர் எங்கன்னு மட்டும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். இவர் குவைத்தில் தான் இருக்கிறாரா, இல்லை வேறு எங்கே சரி போயிட்டாரா? ஆனால் வேறு எங்கேயும் போகிறதுக்கு இவருக்கு சான்ஸ் இல்லை. இவர் ஏர்போர்ட்டு தாண்டி வர இயலாது, அந்த அளவுக்கு இவர் கேஸ் இருக்கு. ஆனால் இருந்தும் எனக்கு இவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியணும், என்ன செய்கிறாரு, இப்போ ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரா, யாருக்கு சார் தெரிஞ்சிருந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, கொமான்னு சொல்லிட்டு போவோம். சரியா? இவர் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி.